குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 23/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:05. இன்று திதி மாலை 3:48 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அதிகாலை 3:13 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் மாலை 3:10 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் மாலை 3:48 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30 இருந்து 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 இருந்து 9 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. இந்த நேரம் அபிஜித் முகூர்த்தம், சுபமான ஒரு நேரம். எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் அது வெற்றியாக கூடிய தருணம். மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:13 வரை மகம், பின்பு பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சுப முகூர்த்த நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், சமநோக்கு நாள் இன்றைக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஏலக்காய் 5, அது கூட ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, சாபங்கள் நிறைய பேருக்கு நிறைய சாபங்கள் இருக்கும். அந்த சாபம் பெற்றவர்கள் எந்த திருத்தலத்திற்கு சென்றால், அதாவது முன்ஜென்ம பாவம் பகை இதெல்லாம் தீரணும் அப்படின்னா எந்த ஆலயத்திற்கு செல்லணும் அப்படின்றத சொல்ல போறேன். எழுதி வச்சுக்கிட்டு அங்க போயிட்டு வாங்க. முடக்க பத்தியும் சொல்ல போறேன். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி, அதே போல உங்கள் வீட்டில் குலதெய்வம் வருவதற்கு எந்திரம். குலதெய்வம் நிறைய பேர் தெய்வமே வீட்டுக்குள்ள இல்லைன்னுவாங்க. என்னன்னு தெரியல, நல்லா சாமி கும்பிட்றோம் ஆனா தெய்வமே இல்லை, நிறைய எங்க வீட்டுல எல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு இருப்பவர்கள் இந்த எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைத்து நீங்க பூஜை செய்யலாம். பூஜைனா அதுக்காக ரொம்ப நேமமா இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. காலையில எழுந்து குளிச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு என்ன ஒன்றுனா அதுக்கு வாசனை திரவியங்கள் வைக்கணும். இல்லைன்னா அரகஜா வாங்கி கொஞ்சம் சென்டரில் இல்லைன்னா மேல் பக்கம் அது மை மாதிரி இருக்கும், அதை வைக்கலாம். தூப தீபம் காட்டணும். நெய்வேத்தியம் அப்படின்னும் போது ஒரு 10 ரூபா கல்கண்டு வாங்கி வச்சு அதில் ரெண்டு ரெண்டு வச்சா கூட போதும். சாமிலாம் இவ்வளோ கேட்காது எதுவுமே. நம்ம விருப்பப்பட்டு செய்யறது தான் எது ஒன்றும். விருப்பப்பட்டு செய்யுங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க, சரிங்களா? அந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எந்திரம், திக்கு எந்திரமாக. முந்தியெல்லாம் நான் கையில் எழுதியிருந்தேன், இப்போ என்னால் எழுத முடியல. அதனால் பிரிண்ட்டு கொடுத்து தான் வர வைக்கிறோம். வேணுன்றவங்க அணுகலாம். இந்த கண் திருஷ்டி பொடி நிறைய பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குமா, போட்ட பிறகு எங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் நல்லா இருக்கணும், வாழ்வில் சந்தோஷம் கிடைக்கணும். நிறைய பேருக்கு வந்து சொத்து இருக்கும், பணம் காசு எல்லாம் இருக்கும், ஆனால் குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. அது நிறைய பேருக்கு இருக்குது. அப்படிப்பட்டவர்களும் இதை செய்யலாம், தப்பு கிடையாது. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும், கடகத்தில் புத பகவான். இன்றைய தினம் முடக்கு. முதல்ல முடக்க பத்தி பார்த்துருவோம். முடக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த பஞ்சாங்கம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய ராசி, நட்சத்திரம், யோகம், கரணம், அதே மாதிரி முடக்கு, யோகி என்ன, அவயோகி என்ன அப்படின்னு லைனா வரும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று வரும். அந்த முடக்கு நட்சத்திரம் எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்துக்குரிய காரகங்கள் நமக்கு வந்து நடக்காம போகும். அதான் அங்க இருக்கிற விஷயம். இதுதான் முடக்கு. உங்க ஜாதகத்தை பார்த்து அது என்ன முடக்கு, எந்த பாவம் முடக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் தொழில் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடம் முடக்கா வந்துருச்சு அப்படின்னா ஆரம்பம் நல்லா இருக்கும், தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே முடங்கி போயிடும். ஏன்னா இப்போ ஒரு திசை நடக்குது, அந்த திசையில் உள்ள புத்திகாரகன் நன்றாக இருந்து ஒரு 5ஆம் பாவத்துக்கோ 4ஆம் பாவத்துக்கோ இருந்து அது திசை நடத்துதுன்னா அந்த புத்தி உள்ள வரைக்கும் அது நன்றாக ஓடும். அதே அந்த 10ஆம் வீட்டுக்கு உரிய ஒரு திசையோ புத்தியோ அந்த முடக்குக்கு உரிய இது நடந்தால் அப்போ அந்த தொழில் அப்படியே முடங்கி போகும். அந்த முடக்க நீங்க உடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் மேல மேல போயிட்டே இருக்கும். முடக்கு உடைக்கணும்னா என்ன, அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். அதுவும் அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு. இப்போ மகரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடா வரும் இல்லைங்களா? அப்போ 10ஆம் வீட்டு அதிபதியே ஒருத்தருக்கு முடக்கா வரும்போது அது அந்த இடம் எது? சனி பகவானுடைய ஒரு வீடு. அதுல என்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திராடம் இருக்கு, திருவோணம் இருக்கு, அவிட்டம் இருக்கு. அப்போ எந்த நட்சத்திரத்துல அந்த சாரம் கொண்டு இருக்கோ அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு எந்த நட்சத்திரம் உங்களுக்கு முடக்கா இருக்கோ அன்றைய தினம் சென்று வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக அந்த முடக்கு உடஞ்சு தொழில் மேல மேல சிறப்பாயிட்டே போகும். அதுதான் முடக்கு. சரி, இன்றைய தினம் 9ஆம் பாவம் முடக்கு. 9ஆம் பாவம் முடக்குன்னா 9 என்றது பாக்கியஸ்தானம், தந்தை இல்லைங்களா? பாக்கியம், எல்லா பாக்கியமும் கொடுக்கணும்னா 9ஆம் பாவம் சிறப்பா இருக்கணும். சரி, மேஷம் விருச்சிகமாக அமைந்தால் விராலிமலை முருகனை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபம் துலாமாக இருந்தால் திருமயம் கோட்டை, அதுல இருக்கின்ற சிவன், இது புதுக்கோட்டையில இருக்கு, திருமயத்துல இருக்கு, அங்க சென்று வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் கன்னி அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர், அதுல இருக்கின்ற கன்னி மூலையில் உள்ள பெருமாளை வழிபாடு செய்யணும். கடகமாக இருந்தால் தரங்கம்பாடியில் உள்ள மாசிலாமணீஸ்வரர், திருக்கடையிலிருந்து 8 கிலோமீட்டர்ல இருக்கு தரங்கம்பாடி, அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். சிம்மமாக இருந்தால் பெருநகர் பிரம்மபுரீஸ்வரர், தனுசு மீனமாக இருந்தால் தாயுமானவர் சுவாமி, திருச்சியில இருக்கின்ற அந்த தாயுமானவர் தெரியும், உச்சிப்பிள்ளையார் கோவில் கீழே இருக்கும். மகரம் கும்பமாக இருந்தால் தாண்டிக்குடி பாலமுருகன், கொடைக்கானல்ல இருக்கின்ற முருகப்பெருமான். ராகுவாக இருந்தால் தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் திண்டுக்கல்ல இருக்கு. கேதுவாக இருந்தால் கோயம்புத்தூர்ல உள்ள ஈச்சனார் விநாயகரை வழிபாடு செய்யணும். சரி, நான் அந்த முன்னோர்கள் சாபம் எப்படி தீரும், என்ன செய்யணும், போன ஜென்மத்து பாவம் எல்லாம் தீரணும்னா என்ன செய்யணும்? அதாவது முன்ஜென்ம பகைகளை போக்கி பாவங்களை நீக்கி வருங்காலத்தை செம்மைப்படுத்த நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய கோவில் ஒன்று. அது எந்த கோவில்? திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இதுக்கு ஒரு முக்கிய சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, அக்னிக்கு உருவச்சிலை அமைந்துள்ள ஒரே திருத்தலம் எதுனா இது மட்டும்தான். சரிங்களா? அக்னி பகவானுக்கு உருவச்சிலை அமைந்துள்ள ஒரே திருத்தலம் இதுதான். அப்பர், சம்பந்தர், திருநீல நாயனார், முருகநாயனார், சிறுதொண்ட நாயனார் இணைந்து வணங்கிய ஸ்தலம் எதுனா இந்த ஸ்தலம் மட்டும்தான். முக்காலத்துக்கும் ஆசி அருள் வழங்கும் தலம், பண்ணிய பாவங்கள் அத்தனையும் போக்கக்கூடிய தலம் எதுனா இது. அதாவது தல நம்பிக்கைகள் சொல்லக்கூடிய கோவில் அமைந்துள்ள ஊரின் அருகில பிரசவ வலியால் துடித்த பெண்ணை காக்க அம்மன் வெண்ணிற புடவை அணிந்து வந்ததாகவும், அந்த பெண்ணையும் குழந்தையும் மருத்துவச்சின்னா மருத்துவராக வந்து காப்பாற்றியதாக நம்பிக்கை இந்த இடத்துக்கு. அதனாலதான் அம்மனுக்கு வெள்ளை புடவை சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள கோவிலில் குளத்தில் மூழ்கி எழுந்தால் சனிதோஷம் விலகும். சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த தலத்துக்கு ஒரு முறையாவது வந்தால் பிறவி பலனை அடைவதாக நம்பிக்கை. அதாவது நிறைய பேர் தனுசு ராசியில பிறந்தவங்க 10-15 வருஷமா ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, பிரச்சனையில இருக்காங்க. அவர்களெல்லாம் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் மீண்டும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய நேரம் போயிடுச்சு, இன்னும் இது நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. போகர் சமாதி, சந்நிதிகள், இருப்பிடம் இதெல்லாம் இருக்கு. சரி பரவாயில்ல, நான் இப்பவே சொல்லி முடிச்சிடுறேன். அதே போல இந்த இடத்துல போகர் சமாதி இருக்கு. ஒரு சித்தர் சமாதி அமைந்துள்ள 18 சித்தர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம் என்பது பெருமை இந்த கோவிலுக்கு உள்ளது. இதனால்தான் இந்த சமாதி போகருடையதாக அநேக பேரால் சொல்லி வரப்படுகிறது. அதே மாதிரி இந்த இடத்துல பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவிஷேஸ்வரர் இந்த மூவரும் தனித்தனி சன்னதியில வீற்றிருக்கிறார்கள். இவர்களை வணங்கினால் பித்ருதோஷம் நிவர்த்தி கிடைப்பதுடன் பொருள் செல்வம், கல்வி செல்வம், வேலை வாய்ப்பு, பேரின்ப பெருவாழ்வு அடையலாம். இது இருக்கின்ற இடம் எதுனா நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், மயிலாடுதுறை ஊர்ல இருந்து பேருந்துகள் வசதி நிறைய இருக்கு. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில அமைந்துள்ளது இந்த புண்ணிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய போன ஜென்மத்து பாவம், அதே மாதிரி உங்களுடைய பித்ரு கடன் எல்லாமே தீரும். பாவங்களை நீக்கி உங்களுடைய வருங்காலத்தை செம்மைப்படுத்த இந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். அக்னிக்கு உருவச்சிலை அமைந்துள்ள ஒரே திருத்தலம் இதுதான், திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். சென்று உங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து குடும்பத்தில் சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் செலவும் இருக்கு, வரவும் இருக்கு. செலவு தான் அதிகமாக ஆகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். ஆன்மீக பணியில ஈர்ப்பு அதிகமாகும். கல்வி சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஏதோ ஒரு போறோம் வரோம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கும். அதனால ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். மாணவர்கள் படிப்புல கவனத்தை செலுத்துங்க. கால்நடை துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் விவசாயம், கால்நடை இதில் இருப்பவர்கள் ரொம்ப கவனத்தோடு இன்னைக்கு இருங்க. வியாபாரத்தில் நிதானம் தேவை. அதே போல இன்றைய தினம் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் குடும்பத்தில் நெருக்கம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, லாபங்கள் இன்னைக்கு கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். புதுவிதமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி சகோதரர்களிடம் ஒற்றுமை மேலோங்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மனசுல தன்னம்பிக்கை தைரியமும் மேம்படக்கூடிய ஒரு தருணம். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீங்க. அதே மாதிரி நண்பர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் லாபங்களும் ஈட்டலாம். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. ஏன்னா குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியமும் கிடைக்கின்ற ஒரு தருணம். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், பூர்வ புண்ணியத்தை, புத்திர பாக்கிய ஸ்தானத்தை. அதனால திருமணம் ஆகாதவர்கள் முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தாதான் எது ஒன்றும் நடக்கும். நிறைய பேருக்கு 33 34 வயசு ஆகி கூட திருமணம் ஆகாம இருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை பார்த்து நீங்க அதை ஏதாவது தோஷம் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு சென்று முறையா செஞ்சு முடிச்சுட்டு திருமணத்தை நடத்துங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் திருமணத்துக்கான ஒரு ஆயத்தம் வரும். சரிங்களா? அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர தன்னம்பிக்கை மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்கார ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாள், வரவு நிறைந்த நாள். வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்திற்காக ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் தருவார்கள். இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும். அதே மாதிரி நீங்க ஏதாவது லோன் போட்டிருந்தீங்க, கவர்மெண்ட் ரீதியாக ஏதாவது வர வேண்டியது உதவிகரம் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. மாணவர்கள் கல்வியில ஏற்றம் இறக்கமான சூழல் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 10th +1 +2 படிக்கிற மாணவர்கள்லாம் ஞாபக சக்தியோடு படிங்க. விவசாயத்துறையில் மேன்மை ஏற்படும். அதற்கு உண்டான சூழ்நிலையும் வரும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். திருவாதிரை நட்சத்திர உதவிகரம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை தருகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உத்தியோகத்துல மறைமுக தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, இறை வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுவீங்க. சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வியில புதிய அனுபவம் ஏற்படும். உங்களுக்கு உங்களோட இருப்பவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ஒத்துழைப்பால் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவணும்னு நினைச்சா சிந்தித்து அந்த உதவியை செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடெல்லாம் செய்ய வேண்டாம். முதலீடுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாட்டிலும் நிதானம் தேவை. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல நிதானத்தோடு செய்யுங்க. அரசு சார்ந்த செயல்களில் ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு இருக்கணும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு இருப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய அறிவு திறன், புத்திசாலித்தனம் இதையெல்லாம் வெளிப்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. நிர்வாகத்துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கலை சார்ந்த செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல பேச்சு திறன், வாக்கு வன்மை, இதன் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இன்னைக்கு இருக்கும். அதே போல இந்த உலோகம் தொடர்பான வேலை, உலோகம் அப்படின்னா தங்கம், வெள்ளி, அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்டது, இந்த துறையில் இருப்பவர்களுக்கு, இந்த வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் திறமைகள்லாம் வெளிப்படுத்துவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள்லாம் இன்னைக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக நீங்க ஏதாவது திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அந்த திட்டங்கள் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். அதே போல கடன் சார்ந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட உடன் பிறந்தவர்கள், மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இன்றைய தினம் கலைத்துறையில் புதிய அனுபவம் ஏற்படும். கால்நடை துறையில் இருப்பவர்கள், விவசாய துறையில் இருப்பவர்கள், அதன் மூலம் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க.
படிக்கிற மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகம் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதே போல வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பண நெருக்கடிகள்லாம் இன்றைக்கு விலகும். வாடிக்கையாளரின் ஆதரவு உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற கருத்துக்களை சொல்றது இதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். கால்நடை தொடர்பான பணியில வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்க. சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்னைக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தை பாருங்க. அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் விலகும். உங்களோட வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். வீட்டிற்கு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்துல நல்ல முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்களில் செல்வம் செல்வாக்களும் அதிகரிக்கின்ற ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். எதிர்பார்க்கின்ற பண வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உயர்வு நிறைந்த நாளாக அமைஞ்சாலும் செலவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தானிய வியாபாரத்தில், அதாவது இந்த தானியங்கள் அப்படின்னு சொன்னால் நவதானியங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் சில மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கா, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வரவுகள் மூலம் கையிருப்புலாம் அதிகரிக்கும், செலவும் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சியில் இருந்து வந்த தடை தாமதம் படிப்படியாக குறைகின்ற ஒரு தன்மை. தேவையற்ற விவாதங்களை எல்லாம் குறைத்து கொள்ளுங்க. புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நல்ல உயர்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு குறையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரும் இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். கால்நடை விஷயத்துல தனிப்பட்ட ஆர்வங்கள் ஏற்படும். தற்பெருமை பேசுறத குறைத்து கொள்ளுங்கள் இன்னைக்கு. அதே மாதிரி பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. அதே போல இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். கணவன் மனைவிடையே நல்ல புரிதலும் இருக்கும். ஆரோக்கியத்தை இன்னைக்கு பார்த்துக்கணும். அதே சமயத்தில் தந்தையால் பூர்வீக சொத்து ஏதாவது இருந்ததுன்னா அதில் ஒரு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அரசு ரீதியாக எல்லா விதமான நன்மைகளும் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு. ஏழரை நாட்டு சனி நடக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விரய சனி ஓடிட்டு இருக்கு, அப்போ விரயங்கள் ஆகும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆமின், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.